நீங்க யாருமே செருப்பே போடாதீங்கப்பா. ஏன்னா செருப்பு போடாம இருந்தாதான் செருப்போட அருமை வந்து தெரியும். அதனால தான் நான்லாம் செருப்பே போடுறதில்ல. இப்படி வந்து விஜய் ஆண்டனி அவர்கள் பேசினது மிகப்பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறி இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப சமீபத்துல நடந்த இசை வெளியீட்டு விழால கலந்துகிட்ட விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு மாசமா செப்பலே வந்து போடுறதில்ல, செருப்பு போடாம இருக்கிறது ரொம்ப நல்லா வந்து இருக்கு. இப்பதான் செருப்போட அருமை எனக்கு வந்து புரியுது. அதனால நீங்களும் என்ன பண்ணுங்க, செருப்பு போடாம இருந்து பாருங்க. செருப்பு போடாம ரொம்ப நாள் இருந்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு செருப்போட அருமை வந்து புரியும் சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. உடனே இந்த ஒரு கருத்துக்கு நிறைய விமர்சனங்கள் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சுங்க. விஜய் ஆண்டனி அவர்கள் எப்படி இந்த மாதிரி வந்து சொல்லலாம், இவர் சொன்னது தப்பு இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவரை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி, சாதாரண மக்கள் தான் இந்த ஒரு கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த ஒரு கருத்துக்கு பெரிய பெரிய டாக்டர்ஸ் கூட மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி பர்டிகுலரா ஒரு டாக்டர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இதெல்லாம் வந்து கேட்டுட்டு நீங்க செருப்பு போடாம இருந்துடாதீங்க. ஏன்னா இப்ப செருப்பு எல்லாருமே போடுறனாலதான் பல பிரச்சனைகள் வந்து கம்மியா இருக்கு. ஏன்னா முதல்லாம் அதிகமா யாருமே செருப்பு போட மாட்டாங்க. செருப்பு போடாம இருக்கிற சமயத்துல என்ன வந்து ஆகும்னா, கொக்கி புழுக்கள் வந்து நம்ம காலுக்குள்ள வந்து போய் பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். இதனால வந்து ரத்த சோகை அதிகமா வந்து வரும். இதனால நிறைய மக்கள் வந்து அவதிப்படுவாங்க. ஆனா இப்ப எல்லாருமே கேஷுவலா செருப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி செருப்பை நம்ம போடுறனாலதான் இந்த ஒரு பிரச்சனை அறவே இல்லாம வந்து போயிடுச்சு. அதனால இந்த ஒரு பேச்சை கேட்டு நீங்க செருப்பு போடாம இருக்காதீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. ஒரு டாக்டர் இப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இன்னொரு டாக்டர் சொன்ன ஒரு விஷயமும் பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அதாவது என்கிட்ட ஒரு சுகர் பேஷண்ட் வந்து எப்பயுமே செக்கப்புக்கு வருவாங்க. அவங்க திடீர்னு வரும்போது அவங்களோட காலில் ஒரு மிகப்பெரிய புண்ணு வந்து இருந்துச்சு. அந்த புண்ணு ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இருந்துச்சு. உள்ள புழுவெல்லாம் வந்து போய் அழுகிற நிலைமையில வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்த உடனே நான் அந்த பாட்டிக்கிட்ட வந்து கேட்டேன், நீங்க ஏன் வந்து இப்போ திடீர்னு உங்க காலை புண்ணாக்கியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி இந்த புண்ணு இல்லையே அப்படின்னு வந்து நான் கேட்டேன். அப்பதான் அவரோட பையன் என்ன பதில் சொன்னார்னா, இதுக்கு முன்னாடி எங்க அம்மா செருப்பு போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களோட செருப்பு அந்து போயிருச்சு, அதனால இப்போ அவங்க செருப்பு போடுறது இல்ல, இதனாலதான் இந்த ஒரு புண்ணு ஏற்பட்டிருக்கு, இந்த ஒரு புண்ணு ஏற்பட்டது கூட தெரியாம இவங்க வந்து இருந்திருக்காங்கன்னு சொல்லி இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து எல்லா டாக்டர்ஸும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, செருப்பு போடுறது எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த நடிகர் சொல்றாங்க, இந்த நடிகர் சொல்றாங்கன்னு சொல்லி தயவு செஞ்சு செருப்பு போடாம இருந்துடாதீங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்கன்னு சொல்லி இது மாதிரி சமூக வலைதளத்துல நிறைய கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்குங்க. இவங்க சொல்றதும் உண்மையான விஷயம்தான். ஏன்னா இப்ப நம்ம வெளியே செருப்பு போடணும் அப்படின்றத தாண்டி வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டுட்டு இருக்கணும், அப்பதான் கிருமிகள்னால பாதிக்கப்படாம இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். இப்படி இருக்கும்போது நீங்க யாருமே செருப்பு போடாதீங்க, இந்த ஒரு ஃபீலிங் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் ஆண்டனி அவர்கள் சொன்னா தப்பு தானே. இதனாலதான் இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த சினிமா பிரபலங்கள் எல்லாத்துக்குமே இதே வேலையா போச்சுங்க. கேஷுவலா இந்த ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதனால பெரிய சர்ச்சையில வந்து சிக்கிக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி சமந்தாவும் இதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி தான் பெரிய சர்ச்சையில் வந்து சிக்கியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அப்போ அந்த சமயத்தில் நான் ஆவி பிடிச்சோடனே எனக்கு ரொம்ப பெட்டராக வந்து ஃபீல் ஆச்சு, அதனால் இந்த ஒரு விஷயத்த நீங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபோட்டோவை சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ஃபோட்டோவும் பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆச்சு. அந்த ஒரு விஷயத்துக்கும் நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்துச்சுங்க. எப்படி சமந்தா அவர்கள் கேஷுவலாக இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்லலாம், இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்கள பிடிச்சி திட்டினாங்க. இப்போ அதை தொடர்ந்து விஜய் ஆண்டனி அவர்களும் இந்த மாதிரி ஒரு சர்ச்சை கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. நீங்கள் வந்து செருப்பு போடாதீங்க, செருப்பு போடாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி இது மாதிரி சொல்லி பெரிய சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிரபலங்கள் சொல்கிற சர்ச்சையான கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.